தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத்தில் உறுப்பினராக இருப்பதற்கு என்னென்ன தகுதி வேணும் என்று கேட்கிறாங்க. அதாவது பொதுவாக ஒருவர் முஸ்லீமாக ஆவதற்கு என்ன தகுதியோ அதுக்கு மேற்கொண்ட தகுதியை நம்ம TNTJ கொண்டு வர முடியாது. ஒருத்தர் இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு நம்ம என்ன தகுதி சொல்லுவோம்? அவர்கிட்ட முஸ்லீம் ஆகிறா தொழுகை நோன்பு இல்லை, ஜகாத் இல்லை, இப்படிலாம் இருந்தா கூட நீ முஸ்லீம் ஆக முடியாதுன்னு நம்ம சொல்ல மாட்டோம். ஆனா அல்லாஹ்வுக்கு இணை கற்பிச்சுட்டா முஸ்லீம் இல்லைன்னு சொல்லுவோம். அப்ப அல்லாஹுவே தன் மார்க்கத்தில் உறுப்பினராவதற்கு என்ன வச்சிருக்கிறான்னு கேட்டா அவனிடத்துல தௌஹீது கொள்கை இருக்கணும். அப்ப தௌஹீது கொள்கை இருக்குமையானால், அதான் அல்லாஹ்வை தவிர நான் யாரையும் வணங்கவே மாட்டேன், இந்த பேசிக் நான் சொன்னோம்ல, மதுஹபை பின்பற்ற மாட்டேன், தரிக்கா பின்பற்ற மாட்டேன், பெரியார்களை பின்பற்ற மாட்டேன், முன்னோர்கள் சொன்னா கேட்க மாட்டேன், அல்லாஹ் தான் என்னுடைய எஜமான், முகமது நபி தான் என்னுடைய வழிகாட்டி, இதுல வந்து அவன் உறுதியாக இருப்பானேயானால், இதை ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்வானேயானால், அவன் எப்படி இஸ்லாத்தில் மெம்பராக இருப்பதற்கு அது போதுமானதாக இருக்கிறதோ அதுவே தௌஹீத் ஜமாஅத்தில் இருப்பதற்கும் போதுமானது. இதுல இருந்து விட்டான் என்று சொன்ன, இந்த கொள்கையில் இருந்து விட்டான் என்று சொன்னால், உறுப்பினராக வந்த பிறகு அவன் எத்தனை பேர் புகைப்பிடிக்கும் நிலையில் வந்து இந்த ஜமாத்தில் சேருவார்கள். இதை ஏற்றுக்கிட்டு நம்ம சொல்லுவோம். அவனுக்கு எப்படி சொல்லுவோம்? ரசூலுல்லாஹ் வழிகாட்டிங்கிறியப்பா, ரசூலுல்லாஹ் இதெல்லாம் தடுத்திருக்கிறாங்களே, நீ செய்யலாமா? ஒரு 4 தடவை இப்படி சொல்லும்போது 5000 விட்டுறான் அவன். அப்ப இந்த பேசிக்கான அல்லாஹ் ரசூல் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பதுல வஹி மட்டும்தான் மார்க்கம் என்பதுல யார் உறுதியாக இருக்கிறார்களோ அது உண்மை இருந்தால் போதும் இந்த ஜமாத்தில் வருவதற்கு. ஆனால் வந்தவன் அப்படி விட்ட மாட்டோம். இந்த ஜமாத்தை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு ஜும்மா இருக்கிறது, தர்பியா இருக்கிறது, வாராந்திர நிகழ்ச்சி இருக்கிறது, குர்ஆன் கிளாஸ் இருக்கிறது, துண்டு பிரசுரங்கள் போடுறோம், பொதுக்கூட்டம் நடத்துறோம், தெருமுனை கூட்டம் நடத்துறோம், மாணவர்கள் நடத்துறோம். இதன் வழியாகவெல்லாம் இந்த பேசிக்கில் என்னென்னவெல்லாம் இருக்குன்னு அந்த மக்களுக்கு சொல்லும் பொழுது ஒவ்வொருவரும் கொஞ்சம் கொஞ்சமா விட்டு வருவாங்க. இப்ப வரதட்சணை ஒளிஞ்சிருக்க, வரதட்சணை வாங்காதவன் தான் இதுல உறுப்பினராக இருக்கணும் நம்ம விதியில போடல. ஆனா தௌஹீத் ஜமாத்து வந்தாலும் வாங்க மாட்டேங்கிறான்ல, நம்ம சரத்துல போடல. யார் வரதட்சணை வாங்க மாட்டேன் என்று உறுதிமொழி தர்றாரோ அவர் தான் இந்த ஜமாத்தில் சேரணும்னு நம்ம சொல்லவே இல்லை. இந்த வஹி மட்டும்தான் மார்க்கம்னு சொல்றதை உறுதியை நம்பணும், பொய்யா நம்ப கூட நெசமா நம்பணும். அல்லாஹ் சொன்னா கட்டுப்படுறேன்றணும், வேற எதுவும் பேசக்கூடாது. ரசூலுல்லாஹ் சொன்னா கேட்கணும். இப்படின்னு சொல்லி வந்துவிட்ட பிறகு அவனுக்கு ரெண்டு பயான கேட்கறான். ஆமா, அல்லாவே மகர் கொடுக்க சொல்றான், நம்ம எப்படி வாங்குறது? நம்ம அந்த பேசிக் ஏத்துக்கிட்டோமே, அந்த பேசிக்கில் வரதட்சணை வாங்கக்கூடாதுன்னு இருக்கத்தானே செய்யுது அப்படி நினைத்துக் கொண்டு அதை விட்டு விலகி இருக்கிறாங்களா இல்லையா? அப்ப இந்த தீமைகள்ல இருந்து அவர்கள் விலகுவதற்கு இந்த அல்லாஹ்வும் ரசூலும் எதை போட்டாங்கன்னா இந்த கலிமாவை தான் கொண்டே போட்டார்கள். அந்த கலிமாவை ஏற்றுக்கொண்ட மக்கள்கிட்ட எல்லா விதமான தப்புகளும் இருந்தது. ஒண்ணு ஒன்னா சொல்ல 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 அவங்கள்ட்ட தீமைகள்லாம் எடுபட்டு போய் மனிதன் என்கிறவங்க அவரை மீறி நடக்கக்கூடிய சில தீமைகளை தவிர பெரும்பாலான தீமைகள்ல விடுபட்டார்கள். அதிகமான நன்மைகளை அந்த சஹாபாக்கள்லாம் செய்தார்கள். அந்த வழிதான் தௌஹீத் ஜமாத் போகணுமே தவிர நிர்வாகி கண்டிஷன் கூட போட்டுருவோம். நிர்வாகியா இருந்தா ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடாதுன்னு சொன்னோம்ல உங்களுக்கு, அதெல்லாம் பண்ணக்கூடாதுங்கிறதெல்லாம் அந்த நிர்வாகிக்குன்னு ஒரு செல்வாக்கு வந்துடும், அதை வந்து சுயநலத்துக்கு பயன்படுத்தக்கூடியது வருங்கிறதுனால நிர்வாகிகளுக்கு வந்து கூடுதல் கண்டிஷன் போடுறது அது ஒரு விஷயம். நிர்வாகிக்குன்னு தகுதி வைப்பாங்க. உறுப்பினருக்கு வந்து அந்த பைலா புக்கில் நான் போட்டிருக்கோம் பாத்தீங்கன்னாலே, இதுதான் தௌஹீத் ஜமாத்தின் கொள்கைன்னு கொடுத்திருப்போம். வஹி மட்டும்தான் மார்க்கம். இதை ஏத்துக்கிட்டு வந்தார்களே ஆனால் மற்ற எல்லாம் இன்ஷா அல்லாஹ் படிப்படியா அவங்கள்ட்ட மாற்றங்கள் வரும். 100% கடைபிடித்த பிறகுதான் ஒருத்தனை சேர்ப்போம்னு சொன்னா அல்லாவே இஸ்லாத்துல சேருவதற்கு எப்படி கண்டிஷன் ஆகல. இஸ்லாத்தில் சேர்வதா இருந்து சேர்ந்த பிறகு அவங்களுக்கு அறிவுரை சொல்லிட்டே இருந்தான் அல்லாஹ், முழுசாவா முழுசாவா முழுசாவான்னு சொல்றான். உள்ள வர்றதா இருந்தா 100% ஆன பிறகு வாண்ட அல்லாஹ் என்ன செய்யல, சொல்லவே இல்லை. அப்ப அந்த மாதிரியான அல்லாஹ்வும் ரசூலும் இந்த மார்க்கத்தை என்ன மாதிரி கொண்டு போனாங்களோ அப்படித்தான் நம்ம தௌஹீத் ஜமாத்தும் கொண்டு போகணும். அதனால இதுதான் கண்டிஷன். இந்த அகீதாவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அகீதா என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் மட்டும்தான், வஹி மட்டும்தான். வஹியை தவிர மார்க்கம் இல்லை. அதை நான் பின்பற்றுவேன், ஃபாலோ பண்ணுவேன். வந்துட்டியா ஃபாலோ பண்ணுவீல, இதை பண்ணு இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்லும் பொழுது அவன் மனசுல அல்லாஹ் சொன்னா கேட்கணும், ரசூல் சொன்னா கேட்கணுங்கிறது ஆழ பதியுமையானால் அதை எடுத்து காட்ட காட்ட ஒண்ணு ஒண்ணா மாத்திக்கிடுவான். அப்படிதான் எல்லாரும் மாறி இருக்கிறார்கள். இப்ப இருக்கிற தௌஹீத் ஜமாத் உறுப்பினர்கள்லாம் பல தீமைகளோடு தான் ஜமாத்துக்கு வந்தார்கள். அடிப்படையை மட்டும் ஏற்றுக்கொண்டு வந்தார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் மாறி நெஞ்சிட்டாங்க. நிறைய அடுத்தவங்களுக்கு முன்மாதிரியா நடக்கிற அளவுக்கு மாறி இருக்கிறார்கள். அதுதான் அடிப்படை.